14 வண்டி கொடுக்குறேங்க. தரமான ரேட்டு தான் தரப்போகிறோம். நீங்கள் யாருமே கொடுத்துருக்க மாட்டாங்க. நீங்கள் செக் பண்ணிவிட்டு அப்புறமா வாங்க. பாருங்கள், நம்ம போடுற 14 வண்டியுமே 7 நாள் மட்டும்தான் ஆஃபருங்க. வெறும் 1,40,000 ரூபாய் கொடுத்துர்லாங்க. வெறும் 90,000 ரூபாய் கொடுத்துடலாம். இது பிக்சர் கிடையாதுங்க. நேராக வந்து டிரைவ் பண்ணி பாருங்கள், மெக்கானிக் கூட்டம் செக் பண்ணுங்க. பாருங்க, வெறும் 1,25,000 ரூபாய் கொடுத்துடலாம். இது பிக்சர் கிடையாது. நீங்கள் மெக்கானிக் கூட்டம் செக் பண்ணி எடுத்துக்கலாம். பாதிக்கு பாதி வெறும் 1,45,000 ரூபாய் கொடுத்துடலாங்க. இது பிக்சர் கிடையாது. இது பாருங்க, பெட்ரோல் பிஎஸ்டா வெறும் 95,000 ரூபாய் கொடுத்துடலாங்க. பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மார்க்கெட்டில் 1.5 ரூபா கேட்பாங்க. நம்ம திருச்செந்தூர் முருகன் காசுல வெறும் 1,15,000 ரூபாய் கொடுத்துடலாங்க. தரமான ரேட்டு தரப்போகிறோம். 2006 மாடலு வெறும் 70 ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. ஒரு நானோங்க 2013 மாடலு வெறும் 85 ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. இது பிக்சடு கிடையாதுங்க. திருப்பூர் நம்பர் சிங்கிள் ஓனருங்க. 2013 சிங்கிள் ஓனர் வண்டி வெறும் 95,000 ரூபாய் கொடுத்துடலாங்க. வெறும் 1,00,000 ரூபாய் கொடுத்துடலாங்க. 2008 மாடலுங்க. லான்சரு திருப்பூர் நம்பர் 2 ஓனரு வெறும் 1,40,000 ரூபாய் கொடுத்துடலாம். நம்ம போடுற 14 வண்டிக்குமே பெட்ரோல்னா பெட்ரோல் ஃப்ரீ, டீசல்னா டீசல் ஃப்ரீ. எங்கே வெளியூர்லேருந்து டெலிவரி கேட்டாலும் கொடுத்துர்லாங்க. எல்பிஜி பெட்ரோலும் இருக்குது, எல்பிஜியும் இருக்குது, ரெண்டுமே ஒர்க்கிங்கில் இருக்குது. 1,10,000 ரூபாய் கொடுத்துர்லாங்க. இதுவுமே பிக்சர் கிடையாது. மார்க்கெட்டில் 2 ரூபா 2.25 ரூபா கேட்பாங்க. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் வெறும் 1,40,000 ரூபாய் கொடுத்துர்லாங்க. இன்றைக்கி 7 நாள் ஆஃபரில் போட்டிருக்கோம், அதனால அந்த ரேட்டு கொடுக்குறோம். வெறும் 1,35,000 ரூபாய் கொடுத்துர்லாங்க. வணக்கம் மக்களே, மீண்டும் நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸ்லேருந்து மோகன் பேசுகிறேங்க. நம்ம ஆஃபீஸ் எங்கே லொக்கேட் ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர்லேருந்து பல்லடம் வர வழியில் வேட்டுப்பட்டான் குட்டைங்க. இறங்கினோன்னு ஒரு 4 அடி டிஃப்ரெண்ட்லேயே ஆஃபீஸ் இருக்குங்க. பல்லடத்துலேருந்து திருப்பூர் வர வழியில் வேட்டுப்பட்டான் குட்டை தான். இறங்கின ஒரு 4 அடியிலே இருக்குது. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகிறோம். பாருங்கள், ஒரு 7 நாள் ஆஃபர் போட போகிறோம். மக்களுக்கு நம்ம ஆஃபீஸ் ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா 10-15 வருஷம் ஆச்சு. ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படிங்கிறக்கோசரம் ஒரு 14 வண்டி லாபமே இல்லாமல் கொடுத்துடலாம், ஒரு சின்ன லாபம் கூட வேண்டாம், கம்மியான ரேட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறக்கோசரம் நம்ம கொடுக்குற வண்டி இந்த வண்டி நீங்கள் எல்லா பக்கம் செக் பண்ணிக்கங்க, எல்லா வீடியோவும் பாருங்கள், நம்மளையும் பாருங்கள். இந்த ரேட்டு கரெக்டாக இருந்தால் கால் பண்ணிவிட்டு வாங்க. கண்டிப்பாக தரமாக கொடுக்குறோம். மக்களுக்கோசரம் ஏதோ ஒன்று பண்ணணுங்கிறக்கோசரமே ஒரு 14 வண்டி கொடுக்குறேங்க. தரமான ரேட்டு தான் தரப்போகிறோம். நீங்கள் யாருமே கொடுத்துருக்க மாட்டாங்க. நீங்கள் செக் பண்ணிவிட்டு அப்புறமா வாங்க. வாங்க மக்களை, வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் மக்களே, நம்ம பாருங்கள் இன்றைக்கி போடுற 14 வண்டியுமே அசல் விலைக்கு கொடுக்க போகிறோம். ஏன்னா நம்ம மக்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும், அதுக்கோசரம் நம்ம இந்த இதுவே தேர்ந்தெடுத்து பண்ணுறோம். அந்த 14 வண்டியுமே மெக்கானிக்ஸ் அருமையாக இருக்கும். நீங்கள் எந்த வண்டி எடுத்தாலும் நீங்கள் மெக்கானிக் கூட்டம் செக் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த 14 வண்டியுமே நம்ம அசல் ரேட்டு தான் கொடுக்குறோம். இந்த ரேட்டு எங்கேயுமே நீங்கள் வாங்க முடியாது. நீங்கள் செக் பண்ணுங்கள். எல்லாம் அவ்வளோ கம்மியாக தர, இவ்வளோ கம்மியாக கண்டிப்பாக கொடுக்க முடியாது. பாருங்கள், நம்ம போடுற 14 வண்டியுமே 7 நாள் மட்டும்தான் ஆஃபருங்க. 7 நாள்லையுமே அந்த 14 வண்டி நம்ம சொன்ன ரேட்டு தான் கொடுக்க போகிறோம். அதுலேயுமே பிக்சர் ரேட்டாக நீங்கள் நேராக வாங்க. வாங்க, அந்த 14 வண்டியில் ஃபஸ்ட்டு வண்டி பார்க்கலாம். வாங்க இது பாருங்க, ஹுண்டாய் அசண்டுங்க, 2009 மாடலுங்க, 29 வரை எஃப்சி லைவு, 4 டயர் புதுசுங்க, பாடி 100% இருக்கு. நீங்கள் நான் பாருங்கள், தரமான வண்டிங்க. முதல் வண்டி பார்க்குறீங்க, தரமான வண்டி பார்க்குறீங்க. பாருங்கள், இன்டீரியர் செட்டு, எல்பிஜி கம்பெனி எல்பிஜியோடு இருக்குங்க. பாருங்கள், சீட் கவர்லேருந்து எல்லாமே ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டி ரொம்ப தெளிவாக இருக்குது. எஃப்சி எடுத்தாச்சுங்க. 2009 மாடல் அசண்டுங்க, 4 டயரு, ஏசி எல்லாமே தரமாக இருக்கும். பாடி 100% இருக்கும். பாருங்க, இன்றைக்கெல்லாம் இந்த அசண்டு 2009 10 எல்பிஜியோட பேப்பர் கரண்டில் 2 லட்ச ரூபா மார்க்கெட் இருக்குங்க. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் மக்களுக்கோசரம் எதாவது பண்ணி ஆகணும். ஏன்னா நம்ம மக்கள் நிறையா சப்போர்ட் பண்ணுறீங்க. நாங்கள் இந்த 2 வருஷ காலத்தில் இவ்வளோ வளர காரணம் நீங்கள் தான். அதனால் உங்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணி கொடுக்கணும். இந்த அசண்டு பாருங்கள், மார்க்கெட்லேயே தரா ரேட்டு தான் நம்ம தர போகிறோம். வெறும் 1,40,000 ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. வணக்கம் மக்களே, பாருங்க, நம்ம 14வது வண்டியில் ரெண்டாவது வண்டி பார்க்க போகிறோம். இதுவுமே பாருங்கள், 14 வண்டி நம்ம 7 நாள் ஆஃபரில் தரமான ரேட்டு கொடுக்குறோம். யாருனாலே கொடுக்க முடியாது. 2009 லோகனுங்க, ஒரு லோக்கல் நம்பரு, டீசல் வண்டிங்க. பாருங்க, வண்டி பாருங்க, தரமாக இருக்குது, பாடி சுத்தமாக இருக்குது. ஒரு சைடு மிரர் மட்டும் உடஞ்சிருக்கு, சின்ன சின்ன வேலை இருக்குங்க. மெக்கானிக்ஸ் அருமையாக இருக்கு. நான் இப்போ சொல்கிறது என்ன, மெக்கானிக்ஸ் நம்ம வண்டி தரமாக இருக்குது. ஏன்னா நம்ம எடுக்கிற வண்டி பூராமே 200-300 கிலோமீட்டர் ஓட்டி பார்த்து தான் கொண்டு வருவாங்க. பாருங்க, பாடி சீட்டு எல்லாமே தெளிவாக இருக்கும். AC power steering, power window வந்துருக்குது. மக்களே, 2009 டீசல் வண்டிங்க. இன்னைக்கு லோகனு 2009 1.5 ரூபா 1.25 ரூபா மார்க்கெட் இருக்கிற வண்டியை நம்ம 7 நாள் 14 வண்டி ஆஃபரில் கொடுத்தே ஆகணும்னு மக்களுக்கோசரம் போய் சேரணுக்கோசரமே தர்றோம். வெறும் 90,000 ரூபாய் கொடுத்தலாம். இது பிக்சர் கிடையாதுங்க. நேராக வந்து டிரைவ் பண்ணி பாருங்கள், மெக்கானிக் கூட்டம் செக் பண்ணுங்க. அதுலேயும் ஒரு சின்ன டிஃபரெண்ட் பண்ணி தர்றேன். வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் பாருங்கள், 14 வண்டியில் இது 3வது வண்டிங்க. 7 நாள் ஆஃபரில் கொடுக்குறோம். இந்த 14 வண்டியும் ஆஃபரில் தான் கொடுக்க போகிறோம். 3வது வண்டி ஃபியஸ்டா பார்க்குறீங்க, ஒரு திருப்பூர் நம்பருங்க, ஃபேன்சி நம்பர் 9294ங்க. டீசல் வெஹிக்கிள் அருமையாக இருக்குது. இப்போ எஃப்சி எடுத்துருக்குங்க. 4 டயரும் நல்லா இருக்கும். பாருங்கள், பாடி 100% இருக்கும். இன்ஜின் தரமாக இருக்குங்க. எந்த ஊர் வேணாலும் நம்பி அனுப்பிச்சி விட்றோம். நீங்கள் தைரியமாக அட்வான்ஸ் போடுங்க. ஏசி பவர் ஸ்டேரிங் 4 பவர் விண்டோ வந்துருங்க. ஒரு லோக்கல் நம்பர், ஒரு டீசல் வெஹிக்கிள். நம்ம தர ரேட்டு யாருனாலும் தர முடியாது. நீங்கள் செக் பண்ணிங்க. 2007 மாடலுங்க.
மக்களே பார்த்தீங்களா, 7வது நாள் 7 நாள் ஆஃபரில் மூணாவது வண்டி டீசல் வண்டி, ஒரு பிஎஸ்டா திருப்பூர் நம்பரு, எஃப்சி லைவில் பாருங்க. வெறும் 1,25,000 ரூபாய் கொடுத்துடலாம். இது பிக்சர் கிடையாது, நீங்கள் மெக்கானிக் கூட்டு வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம மெக்கானிக் எப்போவுமே தெளிவாக இருக்குது, நம்ம சொல்கிறது அதுதான். ஏன்னா நாங்கள் எடுக்கிறது பூராமல் ஓட்டி கொண்டு வந்து நிறுத்துறது தான். நாங்களே 200 கிலோமீட்டர் ஓட்டி இருப்போம். வாங்க வண்டி வந்து ஓட்டி பார்த்து எடுத்துக்கங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் பார்க்கறது பாருங்க, 7 நாள் ஆஃபரில் நாலாவது வண்டிங்க. ஒரு ஸ்கோடா பேபியோங்க, டீசல் வெஹிக்கிளு. நம்பர் பாருங்க 0006. ரொம்ப பேர் கேட்டிருந்தீங்க, ஒரே 3 6 நம்பர் போட்டு உடனே சோல்ட் ஆயிருச்சு. இதுவுமே பாருங்க டாப் அண்ட் மாடலுங்க. AC, power steering, power window, central lock. இதில் என்னென்னா சன்ரூப் வருங்க. சன்ரூப் ஒர்க்கிங்கில் இருக்கு. சன்ரூப் ஒர்க்கிங். இது 2009, ரெண்டே ஓனருங்க. எஃப்சி எடுத்துக்கணும் நம்ம, இது எஃப்சி இல்லைங்க. AC, power steering, power window, central lock எல்லாமே வந்துருங்க. பூஸ்ட் பிரேக் முதற்கொண்டு வந்துடும். இதில் சன்ரூப் ஒர்க்கிங்கில் இருக்குங்க. சன்ரூப் நல்லா காட்டலாம் பாருங்க. சன்ரூப்பும் ஒர்க்கிங்கில் இருக்குங்க. நல்லா செக் பண்ணி எடுத்துக்கலாம். பாடி தரமான பாடி, ஒரு ஃபேன்சி நம்பருங்க 0006. மக்களே வண்டி பார்த்தீங்களா, 7 நாள் ஆஃபரில் நாலாவது வண்டி ஒரு தரமான ரேட்டு தான் தர போகிறோம். இந்த ஸ்கோடா பேபியாவும் நீங்கள் செக் பண்ணிங்க. 2009, 2 ஓனர் வண்டி, ஒரு ஃபேன்சி நம்பர், டீசல் வெஹிக்கிள். இன்றைக்கி 2000 ரூபா மார்க்கெட்டு. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் பாதிக்கு பாதி வெறும் 1,45,000 ரூபாய் கொடுத்துடலாங்க. இது பிக்சர் கிடையாது. நீங்கள் நேராக வாங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா அதுலேயும் ஒரு சின்ன டிஃப்ரெண்ட் பண்ணி தர்றேன். வணக்கம் மக்களே, வாங்க நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸ்லேருந்து அடுத்தது பார்க்கறது பாருங்க. இது அஞ்சாவது வண்டிங்க. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் 7 நாள் ஆஃபர் போட்டிருக்கோம். 7 நாள் ஆஃபர் 14 வண்டி கொடுக்குறோம். 14 வண்டி தரமாக தான் கொடுக்குறோம். அஞ்சாவது வண்டிங்கிறதுங்க ஒரு பிஎஸ்டா பெட்ரோல் வெஹிக்கிள், 2006 மாடல், ரெண்டே ஓனர் தான். ஃபேன்சி நம்பர் 0070 பெட்ரோல் வெஹிக்கிளுங்க. பாடி தரமாக இருக்குது. நீங்கள் நல்லா பாடி நல்லா தெளிவாக காட்டுங்க. 4 டயர் சுத்தமாக இருக்குது. இன்டீரியர் நல்லாயிருக்கும்.
மக்களே வண்டி பார்த்தீங்களா? இது பாருங்கள், 2006 பெட்ரோல் வெஹிக்கிள். இன்றைக்கி மார்க்கெட்டில் 1.6 ரூபா, 1.40, 1.30 கேட்பாங்க. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸை 7 நாளைக்கு 14 வண்டி கொடுக்கணும். அது ஒரு நாளைக்கு 2 வண்டி கொடுக்கணும். அதை பேஸ் பண்ணி தான் நம்ம போட போகிறோம். பாருங்கள், 14வது வண்டியில் இது வந்து 5வது வண்டிங்க. இது பாருங்கள், பெட்ரோல் பிஎஸ்டா வெறும் 95,000 ரூபாய் கொடுத்துடலாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் 14வது வண்டியில் இது ஒரு 6வது வண்டி பார்க்க போகிறோங்க. ஒரு Alto லோக்கல் நம்பர் சிங்கிள் ஓனருங்க. FC 29 வரை லைவ், 4 டயர் புதுசுங்க. பாருங்கள், டயர் போட்டு ஒரு 500 கிலோமீட்டர் கூட இல்லை. ஏசி பவர் ஸ்டேரிங் வர டைப்பு. 2007 மாடலு, சிங்கிள் ஓனருங்க. இன்றைக்கி மார்க்கெட்லேயே தர ரேட்டு. அதுவும் லோக்கல் நம்பர் TN 29 நம்பருங்க. மக்களே வணக்கம் மக்களே, வண்டி பார்த்தீங்களா? இது 6வது வண்டி alto பார்க்குறீங்க. 14வது வண்டியில் இது 6வது வண்டி alto பார்க்குறீங்க. 2007 சிங்கிள் ஓனருங்க. ஏசி பவர் ஸ்டேரிங் வரட்ட வண்டி. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட்டில் 1.5 ரூபா கேட்பாங்க. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் வெறும் 1,15,000 ரூபாய் கொடுத்துடலாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் பார்த்தீங்கன்னா அடுத்தது 7வது வண்டி பார்க்குறீங்க. 14 வண்டி ஆஃபரில் 7வது வண்டி பார்க்க போகிறீங்க. 7 நாள் ஆஃபரு. இது பாருங்க, 2006 800, 2 ஓனருங்க. MPF engine, AC வர டைப்பு வண்டி. சீட் கவரு, சீட்டு ஃப்ளோர் மேட்டில் இப்போ அடிச்சிருப்பாங்க. வண்டி நம்பர் ஃபேன்சி நம்பர் தான், 1918ங்க. பாருங்க, சீட் கவரில் புதுசு அடிச்சிருப்பாங்க. மக்களே வணக்கம் மக்களே, நீங்கள் நிறையா சப்போர்ட் பண்ணுறீங்க, அதனால தான் நாங்கள் இவ்வளோ கம்மியாக கொடுக்க முடியுது. திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் பாருங்கள், 14 வண்டியில் 7வது வண்டி 800ங்க. தரமான ரேட்டு தரப்போகிறோம். 2006 மாடல் வெறும் 70 ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. இதுவுமே பிக்சர் கிடையாது. இதுவுமே வாங்க, என்ன இன்னும் கம்மி பண்ணி தர முடியுமோ மக்களுக்கோசரம் பண்ணி தரேங்க. வணக்கம் மக்களே, 8வது வண்டி நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் பார்க்குறீங்க. 14 வண்டியில் 8வது வண்டி பார்க்குறீங்க. ஒரு நானோங்க, 2013 மாடலு, ஏசி மட்டும் வர டைப்பு. ஒரு பாயிண்ட் ஏசி வச்சிங்கன்னா நீங்கள் உள்ளே கோர முடியாது, அந்தளவு கூலிங் இருக்குது. உண்மை பொய் கிடையாது. 2 டயர் புதுசு போட்டிருப்பாங்க. ஏசி மட்டும் வர டைப்புங்க.
ஆமாங்க, சீட் கவரு செட்டு எல்லாமே ஒர்க்கிங்கு. ரொம்ப தெளிவான வண்டி. நானும் அது லேடிஸு பிடிச்ச கலரு, எல்லோ கலரு. நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. மக்களே பார்த்தீங்களா, 2013 நானோங்க. ஒரு லோக்கல் நம்பரு, ஏசி பக்கா கூலிங் இருக்குங்க. இன்னைக்கு மார்க்கெட்லேயே தராறு எடுத்தால் தர போகிறோம் நம்ம. வெறும் 85 ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. இது பிக்சடு கிடையாதுங்க. அதுலேயும் உங்களுக்கு ஏதாவது பெட்ரோல் இது ஃப்ரீ வேணுமா கண்டிப்பாக பண்ணி தரோம். வண்டி ஒர்த்தான வண்டிங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸை பார்க்க அடுத்தது பாருங்கள். 14வது வண்டியில் இது 9வது வண்டிங்க. நானோங்க, திருப்பூர் நம்பர், சிங்கிள் ஓனருங்க. 2013 model, insurance current, FC current, 4 tyre 100% இருக்கும். ஏசி பக்காவாக இருக்குது. இதுக்கு பவர் விண்டோ வந்துருங்க. ஒரு சில்வர் கலர் வண்டி, 2013, சிங்கிள் ஓனருங்க. நம்ம தரமான ரேட்டு தான் தரப்போகிற திருச்செந்தூர் முருகன் கார்ஸ்லைங்க. பாடி தெளிவாக காட்டணும், சுத்தமான பாடினா சிங்கிள் ஓனருங்க மெயினு. இது பாருங்க, இன்றைக்கி மார்க்கெட்டில் 1.5 ரூபா 1.25 ரூபா கேட்பாங்க. நம்ம திருச்செந்தூர் முருகன் காசை கொடுக்குற ரேட்டில் மக்களே ஆடணும், அந்த அளவுக்கு ரேட் கொடுக்க போகிறோம். ஒரு தரமான வண்டிங்க. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் 2013 சிங்கிள் ஓனர் வண்டி, வெறும் 95,000 ரூபாய் கொடுத்துர்லாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் 14வது வண்டி அது இல்லை, இது வந்து 10வது வண்டிங்க. நம்ம பாருங்கள், 14 வண்டி இன்றைக்கி 7 நாள் ஆஃபரில் தர்றோம். தரமான ரேட்டு தர்றோம். மக்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ரேட்டுக்கு நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. இதில் எல்லாமே மெக்கானிக்ஸ் 100% இருக்கும். பாடியில் சின்ன சின்ன டச்சப் இருக்கும். அதனால தான் நம்ம இந்த தரமான ரேட்டு கொடுக்குறோம். இது பாருங்க, 10வது வண்டி, 11வது வண்டி, 10வது வண்டி, 10வது வண்டி. சாரி மக்கள் மன்னிச்சிருங்க, 10வது வண்டிங்க. வண்டி நிறையா இருக்கிறனால சொல்ல முடியல. 2014 மாடலுங்க, லோக்கல் நம்பர், கோயம்புத்தூர் நம்பரு. நம்ம பாருங்க, இது என்ன ரேட்டு கொடுக்க போகிறோம் நீங்களே அசந்துருவீங்க. ரேட்டு கம்மியாக தரேன், மெக்கானிக்ஸ் நல்லா இருக்காதுன்னு நினைக்காதீங்க. 100% இருக்குது மெக்கானிக்கு, நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், 10வது வண்டி இண்டிக்காங்க. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் இன்னைக்கு தர ரேட்டு யாருக்குமே கொடுக்கக்கூடாது, எல்லாருமே அசரணும், அதுக்கோசரமே ரேட்டு கம்மியாக கொடுக்குறோம். வெறும் 1 லட்சம் ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் பார்க்குறது பாருங்கள், 14வது வண்டியில் 14வது வண்டி லான்சர் பார்க்குறீங்க. 2008 டீசல் வெஹிக்கிள், 2 ஓனரு, FC 29 வரை லைவுங்க. 4 டயர் புதுசு, சின்ன சின்ன டச்சப் இருக்குது, இன்ஜின் தரமாக இருக்கும், மெக்கானிக்ஸ் தரமாக இருக்குங்க. இது லோக்கலில் எடுக்கல, வெளியே தான் எடுத்து ஓட்டிகிட்டு வந்த வண்டி. வண்டி நல்லாயிருக்கும், செக் பண்ணி எடுத்துக்கலாம் நீங்கள். இது பாருங்க, மார்க்கெட்லேயே நம்ம தராறு எடுத்தால் கொடுக்க போகிறோம். ஏசி பவர் ஸ்டேரிங் 4 பவர் விண்டோ வந்துருங்க. ஒரு தரமான ரேட்டு தரப்போகிறோம் நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில். 14 வண்டியுமே 14 ஆஃபரில் கொடுக்க போகிறோம். மக்களே வண்டி பார்த்தீங்களா, 2008 மாடலுங்க, லான்சரு, திருப்பூர் நம்பர், 2 ஓனரு. இன்றைக்கி யாருமே நம்ம தரா ரேட்டு தான் தரப்போகிறோம். வெறும் 1,40,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். நம்ம போடுற 14 வண்டிக்குமே பெட்ரோல்னா பெட்ரோல் ஃப்ரீ, டீசல்னா டீசல் ஃப்ரீ. எங்கே வெளியூர்லேருந்து டெலிவரி கேட்டாலும் கொடுத்துர்லாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் பார்க்குறது 14வது வண்டியில் இது 12வது வண்டிங்க. பாருங்கள், ஒரு எஸ்டீமு, ஒரு லோக்கல் நம்பரு, ஃபேன்சி நம்பர் 9906ங்க. எல்பிஜியோட 2007 மாடலு, 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. இது டீசல் இல்லை, பெட்ரோலு ப்ளஸ் எல்பிஜி இருக்குது. AC power steering power window 4 window வந்துருங்க. மக்களே பார்த்தீங்களா, 2017 மாடலுங்க. எல்பிஜி பெட்ரோலும் இருக்குது, எல்பிஜியும் இருக்குது, ரெண்டுமே ஒர்க்கிங்கில் இருக்குது. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் 12வது வண்டி எஸ்டீம் தர்றேங்க. வெறும் பார்த்தீங்கன்னா 1,10,000 ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. இதுவுமே பிக்சர் கிடையாது, நேராக வந்து ட்ரைவ் பண்ணிங்க, ஒரு சின்ன டிஃபரண்டில் பண்ணி தரலாங்க.
வணக்கம் மக்களே, இது பாருங்கள் 13வது வண்டி பார்க்குறோம் நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில். இன்னும் ஒரு வண்டியோடு முடிஞ்சுது. 7 நாள் ஆஃபர், 14 வண்டி கொடுக்குறோம். தரமான ரேட்டு தான் போட்டிருக்கோம். நீங்கள் எல்லா வீடியோ செக் பண்ணுங்கள், எங்கள் வீடியோ செக் பண்ணுங்கள். கம்மியாக இருந்தால் வாங்க, கம்மியாக எங்கள்கிட்ட ரேட்டு கம்மியாக இருந்தால் மக்களை வற்புறுத்தல, கம்மியாக இருந்தால் வந்து ஓட்டி பாருங்கள். பிடிச்சிருந்தா அதுலேயும் இன்னும் கம்மியாக பண்ணி தரோம். இது பாருங்க 13வது வண்டி ஹுண்டாய் அசண்டு 2010 மாடலுங்க. ஏசி பவர் ஸ்டேரிங் 4 பவர் விண்டோ வந்துடும். எஃப்சி கரண்ட்டு, இன்சூரன்ஸ் கரண்ட்டுங்க. 4 அலாய்ஸ் வந்துடுங்க. சீட்லாம் காட்டலாம், லெதர் சீட்டு பாருங்கள். சீட்லாம் ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும் மக்களே. 2010 அசண்டுங்க. இந்த ரேட்டுக்கு யாரும் கொடுக்க மாட்டாங்க. 2 ரூபா மார்க்கெட் இருக்கிற வண்டியை நம்ம தரமான நியாயமான விலை கொடுக்கணுங்கிறக்கோசரம் கொடுக்குறோம். பாருங்கள் மக்களே, 2010ங்க, எல்லாமே கரண்டுங்க. இந்த வண்டி பாருங்கள், மார்க்கெட்டில் 2 ரூபா 2.25 ரூபா கேட்பாங்க. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் வெறும் 1,40,000 ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் பார்க்குறது 14 வண்டி சும்மா கிராண்டு பார்க்குறீங்க. இது 14வது வண்டிங்க, 2009 மாடலுங்க. ரெண்டே ஓனர், ஒரு ஃபேன்சி நம்பர், டீசல் வண்டிங்க. AC power steering power window back wiper வந்துடும். 2 டயர் புதுசு போட்டிருப்பாங்க. 4 அலாய் வீல் வந்துடும். பாருங்கள், லெதர் சீட்டு, பந்தல் டாப்பு எல்லாமே அடிச்சிருப்பாங்க வண்டியில். சின்ன சின்ன பெயிண்ட் டச்சப் இருக்கும். இன்ஜின் தரமாக இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு 250-300 கிலோமீட்டர் நாங்களே ஓட்டியிருக்கோம். 2 டயர் புதுசு, AC power steering power window எல்லாமே வந்துடும். ஒரு சின்ன சின்ன டிஞ்சர் வேலை இருக்குது, அதை செய்யத்தான் விட்ருக்கோம். மக்களே, இந்த வண்டி பார்த்தீங்களா, நம்ம திருச்செந்தூர் முருகன் காசில் 14 வாத வண்டிங்க. இன்றைக்கி 7 நாள் ஆஃபரில் போட்டிருக்கோம், அதனால் அந்த ரேட்டு கொடுக்குறோம். வெறும் 1,35,000 ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க.